Vivasaya Tamilan two point zero நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா விவசாயிட்டு நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்று விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. பத்து மாதம் வயதான மயிலை காளை கன்றுங்க. நல்லா கருக்காய் மயிலை காளை கன்று, நல்லா வால் சின்னத்துலேயும் நல்லா நிறக்கால் நல்ல நிறக்கால், அளவான நெட்டு வெட்டில், கொம்புதல் அருமையான கொம்புதல், முகத்தில் அருமையான முகமுங்க, நல்ல கொம்புதல், நல்ல கால் கருப்பில் சுழி சுத்தமான கன்றுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டமுங்க, ஊத்துக்குளி ஆர்எஸ் பக்கத்தில் இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுந்த ஜோடி போட்டு ஓட்டணும் அப்படின்னு நல்லா ரெண்டு வந்து நல்லா ஒப்பனையான கண்ணை ஜோடி போட்டோம் அப்படின்னா நல்ல கண்ணாக வந்து சேருங்க. நாளைக்கு பெரிய எருதாகும் போது நல்ல எருதாக வந்து சேருங்க. கண் நல்லா கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு பண்ணி அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடையும் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இருக்கக்கூடிய மயிலை காளைங்க. மொத்தம் வந்து நம்மகிட்ட நாலு காளை இருக்குது. நாலு காலில் வந்து இந்த மயிலை காளை வந்து டோர் டெலிவரின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. டோர் டெலிவரி அப்படின்னா விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் காளைக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பர் தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா அவங்களுடைய இடத்துக்கே போய் வந்து இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டு வந்துடலாமுங்க. நம்ம முத்தூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு காலையில் வந்து இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறவங்க. அந்த தே சேவை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விவரம் என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடலாமுங்க. நல்ல காங்கேயம் இனம் பெருகணும் அப்படிங்கிறக்காக இந்த முயற்சி எடுத்துக்கிறவங்க. ஒரு சோலை வந்து ப்ரைஸ் அடித்த காலை நல்லா சின்ன மூஞ்சியில் நல்லா நெட்டு விட்டுலிங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் காங்கேயம் காளை நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. நல்ல காளை. இவ்வளோ நல்ல காளை வந்து பெருசாக வந்து யாரும் வெளியிலே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. நம்ம வந்து இனம் பெருகணும் அப்படிங்கிறக்காக வந்து முழுக்க முழுக்க ஒரு முயற்சி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. நல்ல மாடுகளாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வண்டியில் ஏற முடியாத மாடுகளுக்கு நம்ம வந்து நேர்லேயே வந்து இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. சேவை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாடு பார்த்திங்கன்னா சரியான ஆட்டமுங்க. நல்லா சந்தையை கலக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ரெண்டு மூணு மாடு வந்தது. அடுத்தடுத்து அந்த வீடியோவும் பார்க்கலாமுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை மாடுங்க. நல்ல மாடுங்க. பிள்ளை மாடு நல்ல வால் சன்னம், நல்ல நெட்டு வெட்டுங்க, நல்ல உயரத்தில் நல்ல மாடாக வந்ததுங்க. இதோட வீடியோ அடுத்தது வருதுங்க. அடுத்தது வந்து இந்த வீடியோவில் அதையும் பார்க்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை மாடு. ஒரு தஞ்சாவூர் குட்டையாக இருக்குல்ல, பொங்கலூர் கூட கொஞ்சம் கிராஸ் அது மாதிரிங்க. நல்ல மாடு செட்டோடு இருந்ததுங்க. காம்பு நல்லா ஊசி காம்பாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கலாமுங்க. மாடு மட்டும் இருந்தது அப்படிங்கிறனால. கண்ணோடு இருந்தது அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் வரைக்கும் கண்ணு மாடுகளாக இருந்ததுன்னா விற்பனை ஆகிட்டும் இருக்குதுங்க. ஒன்று டு ஒன்றரை லிட்டர் கறக்கிறனால பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செவல மாடு நல்லா ஃபுல் கறியில் இருந்ததுங்க. மாடு நல்ல மாடு, நல்ல முரட்டு மாடு. இதெல்லாம் எப்படி ஒரு அறுபது ரூபா விலையே சொல்லியிருப்பாங்க. எப்படி ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு குறையில்லாமல் வந்து இறைச்சிக்காக விற்பனையாக இருக்கும். ஆனால் மாட்டில் நல்ல மாடு. லைவ் போஸ்ட் போட்டிருந்தோம். இருந்தாலும் வந்து இது ஒன்றும் பெருசாக யாருக்கும் விருப்பம் இல்லாமல் போயிடுச்சுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. செவல மாட்டில் நல்ல மாடு. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு நம்ம காலையில் ஆறு மணிலேருந்து காலையில் ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் மூலிமா நம்ம வந்து அங்கே வரக்கூடிய மாடுகள் லைவாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அந்த லைவ் போஸ்ட் எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் உடனுக்குடன் நம்ம வந்து காப்பாற்றி விவசாயிகள் கேட்குறவங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியூர்லேருந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் வார வாரம் வர முடியாது. ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடு வரும், ஒரு வாரம் நல்ல மாடு வராமல் போகுங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து ப்ராப்ளம் ஆகுது. அப்படிங்கிறனால இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் நல்ல மாடுகளாக இருந்தது அப்படின்னா அதையும் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அந்த லைவ் போஸ்ட் குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்க. இந்த வாரம் வந்த மாட்டில் நல்ல மாடுங்க. இந்த மாடு நல்லா சின்ன மூஞ்சிங்க, நல்லா வெள்ளார் கொம்பு அமைப்பில் நல்லா கூடு கொம்பாக வருங்க. நாளைக்கு பெருசாகவும் நல்லா கூடு கொம்பில் வரும், நல்லா வெள்ளார் கொம்புங்க. முகத்தில் அருமையான முகம். நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தப்பு சொல்லுவாங்க. நேரம் நெட்டு வெட்டுங்க, வால் சன்னம் எல்லாமே இருந்துச்சுங்க. விலை வந்து அறுபத்தி ஆயிரம் சொன்னாங்க. அதாவது வந்து வெறும் மாடு சினை இல்லாமல் அறுபத்தி ஆயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா விலை கேட்டதுக்கு எழுபத்தி ஆயிரம் சொன்னாங்க. என்ன விலை என்ன கணக்கில் வேறு இந்த விலை சொன்னாங்கன்னே தெரியலிங்க. எப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்து ஐம்பது அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்து இறைச்சிக்காக விற்பனையாகக்கூடிய அளவில் இருந்தது. இந்த மாடில் கன்று மாடாகவே இருந்தாலே வந்து நம்ம ஆளுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுக்கு விலையே கேட்பாங்க. இந்த மாடு சினையும் இல்லைங்க, கன்றும் இல்லை, வெறும் மாடு. அதே எழுபத்தி ஆயிரம் விலை சொன்னாங்க உள்ள சந்தைக்குள்ளே. இன்றைக்கி வளர்ப்பு ரேட்டை விட இறைச்சிக்காக விற்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா சரியான விலையாக இருக்குதுங்க. நம்ம விவசாயிகள் வந்து வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதே இளப்பு மாடுகளாக இருந்தால் கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்கலாமுங்க. நம்ம கிடரிக்குன்னு வாங்குறதுக்கு இளப்பு மாடாக இருந்ததுன்னா கொஞ்சம் விலை கம்மியாக வாங்கணும் அப்படின்னா கொண்டு போய் நம்ம பெருசு பண்ணிக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செவலை மாடு, நல்ல மாடுங்க. செவலை மாடு சின்ன மாடு நல்ல மாடு. ஒரு கடைக்கண்ணில் மட்டும் புள்ளி இருந்தாங்க, அந்த மாட்டில் நல்ல மாடுங்க. நல்ல நல்ல மாடுகள் நிறைய வந்ததுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் வந்ததுங்க. மாடு நல்லா சின்ன முகமுங்க, நல்லா நேர் கொம்பில், நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமான மாடுங்க, நல்ல மாடு. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு தான் விற்பனை ஆயிருக்குங்க. ஒரு முப்பத்தேழுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் வந்து விற்பனையாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவில் தான் மாடு இருந்ததுங்க. அடுத்து ஒரு காரி மாடு, ஒரு மயில மாடு எல்லாமே வந்து ஒட்டுக்காக கொண்டு வந்தாங்க. இது வந்து இறக்குறப்ப வீடியோ எடுத்துருந்தோமுங்க. அடுத்தது வந்து இறக்கி காடு உள்ள சந்தைக்குள்ளே பிடிச்சிட்டு இருக்கிறப்ப வீடியோ எடுத்துக்கிறோம். அந்த வீடியோ அடுத்தடுத்து வருங்க, அதையும் பார்க்கலாமுங்க. அடுத்து வந்து இந்த காரி மாட்டை இறக்குனாங்க. காரி மாடு நல்ல மாடுங்க, நல்ல ஜெய்ஜாண்டிக்கான சைஸில் நல்ல மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா விலை எழுபத்தி ஆயிரம் சொன்னாங்க. ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபது ரூபா சம்திங்க்கு விற்பனை ஆயிருக்க மாட்டிருக்குதுங்க சந்தைக்குள்ளே இறைச்சிக்காக மட்டும். மாடு நல்லா சோ குவாலிட்டி மாடு, நல்ல முரட்டு மாடுங்க காரி மாடு. இன்றைக்கி இது மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமுங்க. அடுத்தது மயில மாடு, ஒரே ஆள் மூணு மாடு, மூணு நேரத்துக்கு மூணு மாடுங்க. சூப்பர் சூப்பர் மாடாக கொண்டு வந்தாங்க. மூணு நேரத்தில் மூணு மாடு நல்ல மாடாக வாங்கி சேர்த்தவங்கிறீங்களா, இந்த மூணையும் வாங்கிட்டு போய் செனை பிடிக்க வச்சுருந்தாங்கன்னா அருமையான மாடாக இருக்குங்க.
இல்லை ஒரே இடத்துல வச்சுருந்த மாடாட்டு இருக்குதுங்க. இல்லை செனை பிடிக்கலைங்கிற காரணத்துக்காக தான் விற்பனைக்காக வருதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து ஊசி போட்டு போட்டு பார்த்து செனை பிடிக்கலன்னு சொல்லி இது மாதிரி இறைச்சிக்காக விற்பனை செஞ்சிடறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி செனை பிடிக்க வச்சு நல்ல காளைகள் சேர்த்திங்கனாலே வந்து மேக்ஸிமம் செனை பிடிச்சிக்குங்க. நல்லா ட்ரீட் நல்ல டாக்டர் வச்சு ஸ்கேன் பண்ணி கர்ப்பப்பையில் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிற விவரத்தை பார்த்து நீங்கள் வந்து செனை சேர்த்தி கண் எடுத்திங்கன்னா மட்டும்தான் வந்து நல்ல கன்றுகள் எடுக்க முடியுங்க. இதே மாதிரி மாடுகள் பூராமே நல்ல மாடுகள் பூரா வந்து இறைச்சிக்காகவே கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காங்கேயம் மாடே வந்து கிடைக்காம போயிருங்க. இந்த மாட்டுக்கும் இந்த செவலை மாட்டுக்கும் முன்கூட்டியே வந்த செவலை மாட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குங்க. நம்ம இந்த வீடியோ எதுக்காக வந்து வார வாரம் திருப்பூர் சந்தை எடுத்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அங்கே கொண்டு வரக்கூடிய மாடுகளை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிற நம்ம எண்ணம் கிடையாதுங்க. இந்த மாட்டில் இது நல்லா இருக்குது, இந்த மாட்டில் இது குறையாக இருக்குது அப்படிங்கிற சொன்னால் தான் நீங்கள் நேயர்கள் ஆகி உங்களுக்கு இந்த மாடுனா இப்படி இருக்கணும், காங்கேயம் மாடுனா இப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறவங்க. ஒரு சிலர் வந்து மாட்டை குறை சொல்கிறாங்க இதுன்னு சொல்கிறாங்க. அங்கே வரக்கூடிய மாட்டில் என்னென்ன குறை இருக்குது, என்ன நிறை இருக்குது அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நம்ம வந்து வார வாரம் திருப்பூர் சந்தை காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு அங்கே ஆறு மணிக்கு அங்கே இப்போ ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் வீடியோ எடுத்து வாரம் தவறாமல் வந்து ஒவ்வொன்றும் எடுத்து அங்கே வந்து போடுறங்கிற ஒரு பெரிய வேலைங்க. அதுலேயும் லைவ் போஸ்ட் பார்க்கணுங்க. அது மாதிரி ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்குதுங்க. கமெண்டில் ஒரு செகண்டில் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். அங்கே இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அது அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே வரக்கூடிய மாடுகள் விலை வந்து என்ன விலை என்னன்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒரு சில மாடுகள் கேட்டு சொல்லாமல் என்னென்னு பார்த்தா வளர்ப்பு வியாபாரிகள் வந்து ஒரு சில மாடுகள் வாங்கிட்டு வருவாங்க. அவங்களும் வந்து யூட்யூப் தளத்துலையும் பதிவேற்றம் செய்வாங்க, பொது வெளியிலும் பதிவேற்றம் செய்வாங்க. அந்தப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த விலைக்கு விற்பனையாச்சுன்னு சொன்னோம் அப்படின்னா அந்த கமெண்டில் போய் அவங்க போஸ்ட் பண்ணுற கமெண்டில் போய் இந்த விலை வந்து இந்த மாடு திருப்பூர் சந்தையில் இந்த விலைக்கு விற்பனையாக இருக்குது, நீங்கள் இந்த விலை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இஷ்யூ ஆகுதுங்க. அதனால் வந்து பெருசாக வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் மட்டும் விலை சொல்லிடலாம், மற்ற மாடுகள் விலை சொல்ல முடியாது. அடுத்து பார்த்து இந்த வாரம் திருப்பூர் சந்தையை ஓட்டு கலக்குச்சுன்னு சொன்ன பாருங்க, அந்த மாடு இந்த மாடு தானுங்க. சரியான ஆட்டமுங்க. ஏதோ ஊட்டிக்கார பாயிங்க, அந்த அவரை பார்த்து இடிக்கிறக்கே போச்சுங்க. என்னென்னு தெரியல, அவர் மேலே என்ன இதுன்னு தெரியலிங்க. சேப்புல சட்டையாட்டு கொஞ்சம் கலர் கலராக போட்டு வரங்காட்டி கொஞ்சம் பயந்துக்குச்சுங்க. அவர் தான் முதல்ல வாங்கி பிடிச்சாருங்க. அவர் கண்டோடனே இன்னுமே பாருங்க நல்லா அவருக்கு அவர்கிட்டயே தான் மிரட்டுறதுக்கு போகணும். ஏதோ தப்பிச்சுக்கிட்டார் அவர். போட்டு கல கலக்குன்னு கலக்கி போட்டுச்சுங்க. ஆட்டம் சரியான ஆட்டமுங்க. ஆனால் மாடு பொட்டாட்டம் மாடுங்க. நானும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தா எருத்து மாடுன்னு தான் நினச்சேனுங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அது பொட்டை மாடு அப்படின்னு. பார்த்தா எருத்து மாடு டைப்லேயே தான் இருந்ததுங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டில் நல்ல மாடு. லைட்டாக மூக்கு இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. ஆனால் திறமையாக வந்து ஒரு கயிற்று விடவே இல்லைங்க. அது மாதிரி நல்லா வலுவான ஆளாக இருங்காட்டி பரவாயில்லைங்க. இல்லைனாலும் ரொம்ப சிரமம். இந்த மாடெல்லாம் விட்டு அடிச்சிருப்பாங்க, விட்டு தூக்கு தூக்குன்னு தூக்கி இருக்குங்க. நல்லா வலுவான ஆள் கொண்டு வரங்காட்டி தான் வந்து இந்த மாடு ஏதோ கை விட்டு நழுவாமல் இருந்ததுங்க. அடுத்து இன்னொரு மாடு கொண்டு வந்தாங்க, அதுவும் மாட்டமாக இருந்ததுங்க. ஒரு செகண்ட் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அதுவும் போயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய டைப் மாடுங்க. நல்ல ஒரு எட்டு டு ஒம்பது ஈத்து ஆன மாடுங்க. நல்ல மடிசோட வந்து செனை எதுவும் உறுதி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பல் ஓரளவுக்கு நல்ல பல்லாக இருந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு முப்பது ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா கொண்டு செனை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கறவையில் நல்ல கறவையாக இருக்கும். கன்று நல்ல கன்று போடுங்க. கொங்கை மாடு டைப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா கூடு கொம்பில் திரு கொம்பாக வருங்க. நல்ல பழைய டைப் மாடுங்க. அளவு மாடு ஒவ்வொரு மாடாக இருந்தாலும் மடி செட்லேயும் நல்ல மாடுங்க. எல்லாமே நல்ல பொறுப்பான மாடாக இருக்குங்க. ஒரு கிடாரிக்கன்று நீங்கள் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா போட்டு வாங்கினா கூட இந்த அழகுல வரும்னு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. அதனால் வந்து இது மாதிரி மாடுகளை வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து செனை பண்ணி நம்ம வந்து கன்றுகள் எடுத்துக்கலாமுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பொடிக்கண்ணா வேணும், பத்து ரூபாய்க்கு வேணும், பாஞ்சு ரூபாய்க்கு வேணுங்கிறீங்க. பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு வாங்குற கன்றுகள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு வராதுங்க. ஒரு சுமாராக தான் வருங்க எப்போவுமே. இந்த மாடு இன்னமும் ஆட்டம் குறையாம தான் இருந்து அடுத்த ரெண்டாவது கயிறு ஓட்டி இழுத்து கட்டி எல்லாம் பண்ணால் இவர் ஊட்டிக்கார பாய்ங்க. இவர் ஊட்டிக்கு போகிற மாடு வாங்கி கொடுத்துட்ருக்காருங்க. மாடு வாங்கி கொடுக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் இவர் தான் வாங்கி கொடுத்துட்ருக்காருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் மாடுங்க. இது வந்து இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு. இந்த வாரம் வந்து இந்த மாடு நல்ல மாடுங்க. நல்லா அந்த மாடு வந்து நல்லா நெட்டு வெட்டுங்க. இது கொஞ்சம் படபடப்பாக தான் இருந்துங்க. போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டிட்டு கிடந்ததுங்க. அப்புறம் கொஞ்சம் அமைதியாகிடுச்சுங்க. எப்போவுமே வந்து கடுத்தலில் வச்சுருந்துட்டு திருப்பி இந்த மாதிரி பொது வெளிக்கு கொண்டு வரும்போது கொஞ்சம் மாடு படபடப்பாக தான் இருக்குங்க. நாட்டு மாடுகள் எப்போவுமே படபடப்பாக தான் இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஆனால் மாட்டில் அருமையான மாடுங்க. நல்லா நெட்டு வெட்டில் நல்லா கொம்போட்டத்தில் திமிழ் கட்டு உடம்பு வால் சன்னம் எல்லாத்துலேயும் அருமையான மாடுங்க. மடி செட்டும் ஓரளவுக்கு இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. எப்படியும் ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அங்கே வரங்க. திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வந்து அது மாட்டுடைய இறைச்சியுடைய தன்மையை பொறுத்து வந்து விற்பனைக்கு விலை சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தூரத்தில் ரொம்ப நல்ல மாடாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ திருப்பி அதை நம்ம வீடியோ எடுக்க முடியல. இங்கே லாங்கிலேருந்து ஜூம் பண்ணி எடுக்க முடிஞ்சதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு திருச்செங்கோடு டைப் மாடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு டைப்புன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வந்து நல்ல மாடு. முகத்தில் ஓரளவுக்கு நல்ல முகம், நல்ல அந்த ஏரியா மாடுகளில் இது நல்ல மாடுங்க. ஓரளவுக்கு நல்லா மடிச்சிட்டு கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. நல்ல உடம்பு வால் சன்னம் எல்லாமே வந்து நிறக்காலி நல்லா இருந்ததுங்க. ஆனால் வந்து இது வந்து திருச்செங்கோடு டைப் மாடுன்னு சொல்லுவாங்க. சுத்தமான காங்கேயம் மாடுங்கிறது இல்லைங்க. அடுத்து வந்து ஒரு மயிலக்கன்று நல்லா முரட்டு திமிலோடு வந்ததுங்க. நம்மளுக்கு முரட்டு திமிழ் அப்படிங்கிற முகத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி முகம் இல்லைங்க. பூச்சிக்காலைக்கு பத்தாதனால விட்டுட்டோமுங்க அதையே. இது வந்து பார்த்திங்கன்னா செவல மாடு ஒரு மயில கிடாரிங்க கொண்டு வந்தாங்க. செவல மாடு நல்ல மாடு, நல்லா நெட்டு வெட்டில் நல்ல வால் சன்னத்தில் சூப்பரான மாடுங்க. கொம்பு தலையும் நல்ல கொம்பு தலை நல்ல மாடு. அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அருமையான மாடுங்க. இது எல்லாமே செனை பிடிக்காத குறைக்கு தான் எல்லாம் கொண்டு வராங்க. செனை பிடிச்சி அப்படிங்கிற அளவுக்கு யாருக்கு பொறுமை இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் தவிடு வருத்தி கொண்டு வைக்கிற வேலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வச்சு பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே இல்லைங்க. இதே நம்ம சொன்ன பெரிய திமிழ் கன்றுங்க. இது ஒன்றும் பெருசாக நாளைக்கு பூச்சிக்காலைக்கு அருமையாக வந்து சேராதுங்க. சும்மா திமிழ் மட்டும்தான் இருந்தது. நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு புடி விடலைங்க. பூச்சிக்கு பத்தாது. அதே வந்து சும்மா அழகுக்கு வச்சுக்கிறீங்களே கரெக்டுங்க. சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முரட்டு திமிழ் அழ அழகுக்கு வச்சுருக்கோன்னு நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் இது கரெக்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிள்ளை கிடாரி, நல்ல கொம்பு தலை ஓரளவுக்கு நல்ல கிடாரி. கொஞ்சம் இளப்பாக இருந்தாலும் கிடாரி நல்ல கிடாரிங்க. நல்லா கன்று போடக்கூடிய அளவில் இருந்து. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கரம்ப கன்றுங்க. கரம்ப கன்று அப்படிங்கிற நல்லா கருந்தார கன்றுங்க. இது வந்து இது மாதிரியான கருந்தாரை இருக்கக்கூடிய கன்றுகள் வந்து பூச்சி கூடாது. இந்த கன்று பூச்சிக்கு பத்தாதுங்க. அதனால் இது மாதிரி முதுகில் வந்து நல்லா கருவண்ணி ஓடி இருக்கணுங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் நல்ல காங்கேய மாட்டுக்கு உண்டான அழகுங்க. நிறக்காலில் அருமையான நிறக்கால வரும். நாளைக்கு பெரிய காளையாக முகத்தில் நல்லா கருக்காயிங்க. கொம்புதலை நல்லா கொம்புதலை உடம்பு எல்லாமே இருந்துச்சு. கொஞ்சம் சிறுநார் மாடாக போகும். ஆனால் வேகம் நல்ல வேகம் வருங்க. மாட்டில் நல்ல மாடுங்க. நல்லா வால் சின்ன மாடு. நீங்கள் கொம்புக்கு பின்னாடி ஆரம்பித்து வால் முடி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கருந்தாரை வந்துருக்கும். மெயின் இந்த கண் நல்லா கருந்தார கண்ணுன்னு சொல்லுவாங்க, கருந்தாரி மயிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கரு வன்னி மயிலைன்னு சொல்லுவாங்க. முதுகில் வந்து கருவன்னி வந்துருக்குன்னா அது மாதிரி நிறத்தில் நல்ல நிறமாக இருக்கணுங்க. அந்த ஆட்டம் கட்டின மாடு அது மாதிரி ஆட்டம் கட்டுற மாடு வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மாடு கூட இன்னொரு மாடு கூட வந்து புணச்சி கொண்டு வரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மாடு கூட ஒரு மாடு கட்டி கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து இழுத்துட்டு போக முடியாது. ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் பிடிச்சிக்கணும், அது மாதிரி தான் கொண்டு வருவாங்க. எப்போவுமே வந்து நீங்களும் வந்து மிரளி மாடாக இருந்தால் இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று வந்து கழுத்தோட கழுத்தை கட்டி கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் வந்து திமிராமல் இருக்குங்க. கொஞ்சம் பிடிச்சி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அந்த இறக்குனா பிறந்த சேவலை மாடுங்க. லைட்டாக கடைக்கல்ல மட்டும் புள்ளி வந்து நல்லா மடி செட்டோட நல்ல மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செனை பிடிச்சிக்குங்க. நான் பால் மடி இருக்கிற மாடு எப்போவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணால் செனை பிடிச்சிக்குங்க. அது அந்த காரி மாடு தனியாக கொடுத்துட்டாங்க. அது போக மயில மாடு அந்த செவலை மாடு மட்டும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மயில மாடு நல்ல மாடுங்க. ஏதோ ஒரே ஒரே கிட்டத்தில் நல்ல மாடாக மூணு மாடு வச்சுருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. மூணு நேரத்துக்கு மூணு மாடு அப்புறம் எல்லாம் கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குதுங்க செனை பிடிக்காத வரைக்கும். இது நல்ல ஒரு கருந்தார மயில கிடாரி நல்லா பெருவிட்டு பல்லு மேலும் வரும் தெரியுங்க. ஆனால் உலக நல்லா நந்தி முகத்தில் நல்ல கிடாரிங்க. இது நல்லா கருவணி மயிலையாத்தான் இருந்ததுங்க. அடுத்து ஒரு மயிலை க கிடாரி கன்றுங்க. கொஞ்சம் தொப்புள் அளவான கிடாரி, நல்ல முகத்தில் அருமையான முகம். லைட்டாக திமிழ் மட்டும் கம்மியாக போச்சு. தொப்புளும் தாடையும் லைட்டாக தெரிஞ்சுதுங்க. அந்த கிடாரி ஓரளவுக்கு நல்லா கொம்புதெல்லாம் அருமையான கொம்புதலை, நல்ல கிளியாட்டம் முகத்தில் நல்லா கொம்புதலை வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக பிள்ளை வண்ணி மாடுன்னு சொல்லுவாங்க. மேலே வந்து லைட்டாக அங்கங்கே பிள்ளை அடிச்சிருக்குங்க, பிள்ளை வண்ணி மாடுன்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு ரொம்ப டாப் குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சுமாரான ஒரு குவாலிட்டியில் ஒரு அளவான ஒரு அழகு அப்படிங்கிற குவாலிட்டிங்கிறோட அழகுல வந்து சுமாரான அழகாக தான் வருங்க. இந்த மாட்டோடைய கம்பேர் பண்ணும்போது அந்த மாடெல்லாம் பார்த்தா கொஞ்சம் அழகுல விட்டதாக தான் வருங்க. எப்போதும் பல் சேர்ந்தா தான் வந்து மாடுகள் வந்து அழகான மாடுகளாக வருங்க. நீங்கள் என்ன தான் ரெண்டு பல் நாலு பல் இருக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆன மாடு தான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கண் உறுத்தக்கூடிய அளவில் நல்ல ஒரு அழகுல வந்து சேருங்க எப்போவுமே. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. பிள்ளை மாடு நல்லா கொம்புதல உடம்புல நல்ல உடம்புங்க. கண்ணு காலக்கண்ணோடு தான் இருந்ததுங்க. ரெண்டு சேர்ந்து என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. நாற்பத்தஞ்சு ரூபாய் ஐம்பது ரூபாய் விலை சொல்லிட்டு இருந்தாங்க சந்தைக்கெல்லாம். என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. நல்ல வால் சன்னத்தில் நல்ல மாடுங்க. பிள்ளை மாடு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடுங்க. நல்ல கன்று போடுங்க. கொஞ்சம் பால் கம்மியாக இருந்ததால் பால் விடாமல் விட்டாங்களோ தெரியல. கொஞ்சம் கன்று மட்டும் இழைச்சி கிடந்தா அந்த மாட்டில் நல்ல மாடுங்க. இது யாரோ ஒருத்தர் வாங்கி கட்டியிருந்தாங்க. இது யார் வாங்கினாங்கன்னு தெரியலிங்க. அந்த மாட்டில் நல்ல மாடு இருக்குங்க. நான் நாலு ஈத்து அஞ்சு ஈத்து இருக்குது. இருந்தாலும் வந்து இதில் கடத்தில் வச்சுருக்க வேண்டிய மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு. செவலை மாட்டில் வந்து நல்ல நல்ல சைஸான மாடுங்களா, ஜைஜாண்டிக் சைஸில் நல்ல வெள்ளாறு கொம்பில் நல்ல நெட்டு வெட்டில் புற மாடு. இது எல்லா பொறுப்பும் இருந்ததுங்க. குறைன்னு பார்த்தீங்கன்னா கடற்கண்ணிலையும் புள்ளி வந்து நெஞ்சாங்குழியில் மறைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வெள்ளை பேட்ச் இருக்குங்க, அதை வந்து மறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இருந்ததுங்க. அது இல்லாமல் இருந்தால், ரெண்டும் இல்லாமல் இருந்தால் வளர்ப்புக்காக யாரோ ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருக்கலாமுங்க. ஏன்னா மாட்டில் நல்ல மாடுங்க, நல்லா வெள்ளாருக்கும் இதில் சூப்பரான மாடுங்க. நல்ல உடம்புக்கு இது எல்லாத்துலேயும் நல்ல மாடாக இருந்ததுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவான மாடு கிடாரி கண்ணோட வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. அந்த மாட்டில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாதுங்க. நல்ல அழகான மாடு தாங்க. அளவு மாடு. ஆனால் வந்து கன்று அருமையான கன்றுங்க. மாட்டை விட கன்று சூப்பர் கன்றுங்க. கன்று வந்து வளர்ப்புக்காக தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்ன ஏதுன்னு தெரியலிங்க. எப்படியும் பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு கம்மியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா கன்று திமிழ் கட்டில் நல்ல மாட்டை விட கன்று நல்ல கன்று. மாட்டுக்கு மீறின கன்று அப்படிம்பாங்க. அது மாதிரி கன்று அருமையான கன்றுங்க. இளங்கன்னாக இருந்தாலும் இதெல்லாம் நாளைக்கு பெருமாடாகவும் நல்ல மாடாக வந்து சேருங்க. அடுத்து இதுவும் ஆட்டமுங்க. இதுவும் ரெண்டு பேர் ஒருத்தர் எடுத்து பிடிச்சாங்க. இந்த வாரமே ஊரா ஆட்டம் கட்டுற மாடாக தான் வந்ததுங்க. இந்த வாரமே ஊரா சந்தைக்கு ராசியாக இருக்குதுல்ல, ஆட்டம் கட்டுற மாடாக தான் வந்ததுங்க. அப்புறம் ஒன்று தான் ஆட்டம் கட்டுங்க. அப்புறம் திருப்பி இறக்குனதுக்கப்புறம் ரொம்ப சாதுவாயிருங்க. அது எப்போவுமே இயல்பான ஒரு இது. அடுத்து ஒரு மாடு கரம் மாடுங்க. இது நல்ல மாடு, நல்ல மாடு செட்டில் நல்ல மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க, சந்தன பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க. சந்தன பிள்ளைக்கு தான் சேரும், கொஞ்சம் லைட்டாக பிள்ளை மாடாக தான் இருக்குங்க. வெள்ளரி பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க. அருமையான மாடு, நல்லா உடலில் நல்ல உடல், கொம்புதல் நல்ல கொம்புதலை. இது மாதிரி பிள்ளை மாடில் ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே வருதுங்க. இதே இறைச்சிக்காக தான் விற்பனையாக இருக்க மாட்டேங்குதுங்க. இதே எப்படியும் ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாக விற்பனை ஆயிருக்குங்க. ஏன்னா மாடு நல்லா சைஸில் இருந்ததுங்க. நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு குறையில்லாமல் விற்பனையாக இருக்குங்க. நல்லா பெரும் மாடு. அடுத்து முன்கூட்டியே பார்த்த செவலை மாடு தானுங்க. நல்லா தனியாக பிடிச்சிருந்தாங்க. இந்தப்போ வீடியோ எடுத்தவங்க. நல்ல மாடு, நல்ல நெட்டு வெட்டில் நல்ல கொம்பு தலைங்க, அருமையான மாடு. அந்த பிள்ளை மாடு திருப்பி ஒருத்தர் வாங்கி இழுத்துட்டு போனாங்க. பார்த்தாலே தெரியும் பாரு, நல்லா புற மாட்டில் நல்லா அகலத்தில் நல்ல மாடு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மயில கிடாரிங்க, அருமையான கிடாரிங்க. நல்லா கொம்பு தலை கிளியாட்ட அருமையான கிடாரி விற்பனைக்கு வந்ததுங்க. ரெண்டு கடை எப்படி ஒன்று கண்டாப்புல கொண்டு வந்தாங்க. ரெண்டும் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நல்லா கொண்டு போய் உழவு வளர்க்குனாங்க அப்படின்னா அருமையான போக்கில் போகுங்க. நல்லா ஒரு சேர தெரியும், நல்லா ஜோடியாக நல்லா மாடாக இருந்து இதுவும் நல்ல மாடுங்க, ஒன்றும் தப்பு சொல்லாத அளவுக்கு மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு முப்பது அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாம். நல்லா செனை பண்ணி விற்பனை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுங்க. எப்போ ஒத்தநாடி மாடோட நல்லா குறுங்கால் மாடாக டபுள் பூட் உடம்புல நல்லா மடி செட்டோடு வாங்கினீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கறவைக்கும் கம்முன்னு போயிருங்க. எப்போவுமே நல்லா கன்று போடக்கூடிய மாடாகவும் இருக்குங்க. இது மாடு தப்பு சொல்லாத உடம்பு நல்ல மாடு, கொஞ்சம் கொம்பில் முன் கொம்பு போச்சுங்க. இருந்தாலும் மாட்டில் நல்ல மாடு, நல்லா உடம்புல அருமையான உடம்பு. இந்த திருப்பூர் சந்தை எந்த இடத்துல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் நடக்குதுங்க. பெருந்தொழுவுன்னு சொல்லுவாங்க. பெருந்தொழுவுலேருந்து கிழக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. அமராவதி பாளையம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து திருப்பூர் சந்தை நடந்துகிட்டு இருக்குதுங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்குதுங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நடக்குதுங்க. நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் வந்து கொடுத்துருக்குறோம். அப்படி கூகுள் மேப்பில் இல்லை அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் போய் திருப்பூர் மாட்டு சந்தைன்னு போட்டாலும் சரிங்க, திருப்பூர் கவு மார்க்கெட்னு சொல்லி டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து லொக்கேஷன் வந்துடுங்க. அதை பார்த்துட்டே கூட நீங்கள் வந்து திருப்பூர் சந்தைக்கு வரலாம். வார வாரம் வந்து திருப்பூர் சந்தை நடந்துகிட்டு இருக்குதுங்க. வாரம் ஒரு ஆயிரக்கணக்கான மாடு வந்துட்டு இருக்குது. ஓரளவுக்கு நல்ல பெரிய சந்தைங்க. நம்ம லோக்கலில் திருப்பூர் சந்தை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நல்ல பெரிய சந்தைங்க. ஈரோடு சந்தைங்க நல்ல பெரிய சந்தை. அதை கம்பேர் பண்ணும்போது இதுவும் நல்ல பெரிய சந்தையாக தான் இருக்குதுங்க. மாடுகளோட வரத்து அதிகமாக இருக்குது. இது மாதிரியான மாடுகள் வாங்கணும் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு காளைக்கன்று கிடாரிக்கன்று வந்து மேக்ஸிமம் வந்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களை தாண்டி நம்ம வாங்குறதுங்கிறது சிரமமுங்க. வேணும்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் நிறைய வருது, வாங்கலாமுங்க. நீங்கள் வர முடியாத பட்சத்துக்கு நீங்கள் அந்த லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட அதில் வரக்கூடிய மாடுகள் லைவ் போஸ்ட்டில் பார்த்து கூட நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து வியாபார நோக்கத்தில் இல்லை, சேவை நோக்கத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. வாரந்தோறும் திருப்பூர் சந்தை திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் லைவ் போஸ்ட் வரும். லைவ் போஸ்ட் எப்படி பார்க்கணுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்க முடியாது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தா வந்து ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூ ஆகுதுங்க. அதனால் வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பருக்கு அந்த நம்பருக்கு உங்களுக்கு லைவ் போஸ்ட்டுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுலாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் வேந்தன் காங்கேயம் கேட்டல் ஃபார்ம்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் குரூப் இருக்குதுங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு இது மாதிரி எருமை கன்றுகள், எருமை கோணங்கள் நிறைய இதெல்லாம் வந்து எருமை முதிக்கிற ஸ்டேஜில் இருந்ததுங்க. இது வந்து நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனையாக இருந்ததுங்க. நல்ல பெருங்கூட்டு கன்றா நல்லா சுருள் கொம்பு எருமையாக தான் இருந்ததுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா எருமை காலக்கண்ணும் சரிங்க, கெடாக்கண்ணும் சரிங்க. அதாவது கெடாக்கண்ணும் சரிங்க, கிடாரிக்கன்று எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னாங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு அந்த ரேஞ்சு கொடுக்கலாமுங்க. வாரம் வாரம் திருப்பூர் சந்தைக்கு எருமைகளும் வருதுங்க, கிடாரிக்கன்னும் வருது, கெடாக்கன்னும் வருதுங்க. அதனால் வந்து இந்த கெடாக்கன்று கிடாரிக்கன்று எது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும், கோணாக்கன்று எது வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்ல கன்றுகளாக, நல்ல பெருங்கூட்டு கன்றுகளாக, பெருங்கூட்டு கன்று அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கெல்ட்டு கன்னாக இல்லாமல் நல்லா இலவார கன்னாக பார்த்து வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் சந்தைக்கே வர முடியலனாலும் வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டுட்டும் இருக்கிறவங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கிராய் மேவு கிடக்குங்க. மேவுக்கு வந்து வளர்த்தி நல்லா ஒரு கறி பிடிச்சதுக்கப்புறம் வந்து விற்பனை செஞ்சாங்க அப்படின்னா ஒன்றுக்கு டபுளாக விற்குங்க. எருமை கன்று பொறுத்தவரைக்கும் ஒரு ஆறு மாதம் மேய்ச்சி விற்றாங்கன்னா அதனால் வந்து அந்த பயன்பாட்டுக்காக நிறைய பேர் வாங்குவாங்க. அது மாதிரி எருமை கன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா வாரம் வாரம் திருப்பூர் சந்தைக்கு வருது. நீங்களே நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. வர முடியாத பட்சத்துக்கு ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாங்கி உங்களுக்கு அனுப்பிச்சும் விட்டுடலாமுங்க. அப்போதைக்கு பேமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அனுப்பிச்சி விட்டுடலாமுங்க. வாரம் வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் மற்றும் நேரடியாக விவசாயிகளுக்கு விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வீடியோ எடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி இலவசமாக போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. வாரம் தோறாமல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.